ஓம் சக்தி. சென்னை பூந்தமல்லி நம்பர் எட்டு சீனிவாசா நகர் ஏஎஸ்ஆர் சிட்டி இரண்டாவது தெருவை சார்ந்த கணேஷ் சௌபாக்கியா தம்பதிகள் திருமணமாகி இரண்டு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து அமாவாசை என்று கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு மூன்றாவது மாதம், முதல் மாதம் கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்றாங்க. அதுல வந்து மூன்றாவது மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தை ஈண்டெடுத்து சித்திரை நன்னாளான இன்று உங்க முன்னாடி வேண்டுதல் கடனை செலுத்திட்டு அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் சாத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும்புகழுமாக இருக்காங்களோ இந்த குழந்தையும் உடல் ஆரோக்கியத்தோட அங்கத்துல கழுவினி இல்லாம வளர்ந்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரசித்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. இதே போல ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு உடனுக்குடனாகவே கருவை தக்க வச்சு இந்த சேலத்து மகமாயி நித்த நித்தம் அதிசயத்தை நிகழ்த்திட்டு இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.